என் நெஞ்சமெல்லாம் குமருகிறது.
ஆமாங்க.
இந்த ஆறுநூறு குடும்பங்களை எப்படி காப்பாற்ற போகிறேன்?
எப்படி காப்பாத்த?
எனக்கு பிறகு என் குலத்தொழிலை என் மகன் வந்து செய்வான் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே, படித்த படிப்பு இவனை என்னுடைய குலத்தொழிலை செய்ய மறுக்கிறது.
ஆ ஆமாங்க. வலிப்பு. ஆமாங்க.
மகனே, இந்த ஆறுநூறு குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் அனைத்தும் பசியால் துடிக்கிறது.
அப்பா, அதனால்
இந்த பசியை போக்க வேண்டும் என்றால் திருட்டு தொழில் செய்துதான் இந்த ஆறுநூறு குடும்பங்களை
அப்பா உங்கள் சொல்லை கேட்டு அப்படியே சென்று இருபோடத்திலே கொள்ளையடித்துக் கொண்டு வந்தார். ஐயோ, என் பொருளா பொருள் என் வயிறு எரியுமே.
எரிஞ்சு போட்டோம், எரிஞ்சு போட்டோம்.
தெரிஞ்சு போச்சா? அதனால ஒரு வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க, குளிக்க தண்ணி போட்டு குடிக்க வேண்டியதுதான்.
சொந்த மகனை திருட சொல்லுகிறான் என்ற தகப்பன் என்று பல பேருக்கு கோபம் வரலாம்.
ஆமா, கோவம் வரலாம், பல பேர் கோவம் வரலாம்.
ஏறு சொந்த மகனையே படிக்க வைத்த மகனையே பல பேருக்கு கோபம் இருக்கலாம். படிக்க வைத்த பிள்ளையை திருட சொல்ல சென்றவனே சண்டான் சதிகார் அப்படி என்று கோபம் வரலாம். ஆகையால் தகப்பன் செய்கின்ற தொழிலை மகன் நீதான் செய்ய வேண்டும். இந்த ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும்.
அப்பா, நான் படித்தவன், பண்பானவன், நல்லவன், நானும் தெரிந்தவன். வேண்டாப்பா, வேண்டாப்பா, முடியாது, முடியாது.
அதனால திருட போக மாட்டேன், திருட போக மாட்டேன். ஆனா அனாதை பயலே, நான் பெற்ற பிள்ளையா இருந்தா நான் சொல்றதை கேட்பானா இல்லையா? ஆனால் யார் பெற்ற பிள்ளையோ
கள்ளி தாத்தா அவரு சொல்லும் செயலை செய்யவில்லை என்று அவருக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ பேசுற இருப்பான். அதெல்லாம் இல்லப்பா, உன்னுடைய மகன் தான்
இல்லையம்மா, மூடு வீடு வரைத்தால் இன்று இல்லாவிட்டால் என்றாவது ஒரு நாள் உண்மை வந்துதான் தீர்வண்டு. அப்படி வாழ்ந்து உண்மை சொல்லிவிட்டார்.
மகனே, மகனை கல்யாணம்.
அந்த கள்ளி கொத்த நான் அனாதையா?
ஐயோ ஐயோ,
நான் அனாதையா?
இல்லை ஏதோ வாய் தவறி பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடு.
நீ அனாதை இல்லப்பா. இத பாருப்பா, அவரு சொல்லிட்டாருப்பா, அவங்க படிச்சு சொல்லிட்டாரு.
அனாதை கிடையாது, நான் பெற்ற பிள்ளை, ஏதோ ஆதங்கத்தில் பேசிவிட்டேன்.
வேண்டாம் வேண்டாப்பா.
ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மனக்கோட்டை கட்டி வந்ததை என் மகன் செய்வான் என்று எப்பேற்பட்ட காரியத்தை நான் நினைத்திருந்தேன். ஆனால் முடியாது என்று சொன்ன உடனே எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லையே.
அப்பா, ஒரு முறை இல்லை, ஓர் முறை அடித்தாலும் அழுதாலும் விடுனாலும் என்ன திருட போக முடியாது, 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 முடியாது.
முடியாதா? முடியாதா? முடியாதா?
ஏய்,
நம்முடைய மகன் என்று பாராமல் இப்படி சான்று கட்டி வேட்டையாடுகிறேன். அத்தான், அத்தான், உயிரோடு கலந்து
ஏண்டி போடா, திருட போடா.
உறவாடி மகிழ்ந்து
இந்த ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டுமாடா?
நீ மனம் மாறி அடிப்பதென்ன?
ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற போடா, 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 போடா.
தங்கை துயரால துடிப்பதென்ன? உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து நீ மனமாறி அடிப்பதென்ன? மகன் துயரால துடிப்பதென்ன? ஏறாத வீடு தனில் ஏறி நடத்தி வந்த மயக்கம் என்ன? ஏறாத வீடு தனில் ஏறி நடத்தி வந்த மயக்கம் என்ன? உன்னை போகாத பேர் மடித்து போக சொன்னால் வந்து அடிப்பதென்ன?
என்னால முடியாதும்மா.
இந்த மயக்கம் இப்போ இருக்கும், என்று நீ வந்து அடிப்பதென்ன? உயிரோடு கலந்து
அம்மா,
தந்தையை பார்த்தியப்பா, அவரு செய்யும் செயலை செய்ய சொல்றாரு.
அம்மா
பேசாத, யாருமே பேச முடியாது, பேசாத. எனக்கு உதவாத பிள்ளை இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. நான் என்ன உன்னை கொல்லணும்? நான் ஏன் உன்னை கொல்லணும்? எனக்கு பிறகு இந்த கள்ளி காட்டை யார் செய்ய, யார் வழி நடத்துகிறார்கள் என்று என் மனதிலே கோட்டை கட்டி விட்டிருந்தேன். அப்படி எனக்கு பிறகு என் பிள்ளை வந்து இந்த ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்றுவான் என்று நம்பிக்கையோடு இருந்ததே, அந்த நம்பிக்கையை மண்ணள்ளி போட்டு விட்டீர்கள். இனி முதற்கொண்டு இந்த மக்கள் எல்லாம்
இல்லையப்பா. அப்பா, கோயிலும் இல்லை. இந்த தந்தையை சொல்லிக்க மந்திரம் இல்லை அப்பா.
சபா,
ஆனா இது மட்டும் என்ன போக முடியாது.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லி சொல்லுவாங்கல்ல, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாப்பா, ஆமாப்பா.
ஒரு தந்தை கூறக்கூடிய வார்த்தை ஒன்று கெடுதலுக்காக சொல்லுவேனா?
இல்ல,
சொல்ல மாட்டேன்ல. நம்மளால அறுநூறு குடும்பம் பிழைக்கிறதுனாக்க நம்ம திருட்டு தொழில் செய்யறது தப்பு கிடையாது. செய்யல, செய்ய மாட்டியா?
முடியாது முடியாது
முடியாதா? இந்த அறுநூறு குடும்பங்கள் பசி பசி என்று என் கண்ணெதிரே சித்திரவதையை அனுபவிப்பதை விட நான் செத்துட்டா எல்லாத்துக்கும் மேல போயிட்டு.
அப்பா. ஐயோ
இந்த அறுநூறு குடும்பங்கள் பசி பசி என்று கத்துகின்ற சமயத்திலே நான் நேரிலே பார்க்க முடியாது.
வேணாப்பா, அப்பா வேணாப்பா, சொல்றது கேளுங்கப்பா.
நான் செத்து போறேன்.
நான்
நான் செத்து போறேன்.
குடுப்பா சாகட்டும்.
அப்பா, நீங்கள் பெற்ற பிள்ளை ஒரே பிள்ளை ஒப்பற்ற பிள்ளை கள்ளிக்காத்தான் நான் உயிரோடு இருக்கும்போது என்னை பெற்ற பாவத்திற்காக நீங்கள் ஏனப்பா மடிய வேண்டும்?
ஆறுநூறு குடும்பங்கள் ஆயிடுச்சு.
அப்பா,
ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு குழந்தை இருக்கிறது அல்லவா?
உங்களுக்கு கவலை வேண்டாம். இந்த அறுநூறு குடும்பங்களையும் நான் காப்பாற்றுகிறேன்.
காப்பாற்றுவியா?
ஆமாப்பா.
ஐயோ, நம்முடைய குல தொழிலே திருடுவது தரடா.
அப்பா, திருடித்தான் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கில்லை. நான் படித்தவன். அதனால் இந்த நாட்டு மக்கள் உழைக்கவே விடாமல் நீங்கள் சோம்பேறியாக வைத்து வைத்து நீங்கள் மட்டும் இரவிலே சென்று பருவத்தை ஏற்படுத்தி கொள்ளையடித்து இல்லாத மக்களை எல்லாம் நீங்கள் காப்பாற்றுவீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் நான் என்ன செய்வது தெரியுமா?
என்ன பண்ண போற?
இந்த அறுநூறு குடும்பத்தில் வாழக்கூடிய அனைவரையும் வர வைக்கப் போகின்றேன். அனைவரும் உழைக்க வைத்து நெற்றியை நிலத்திலே சிந்தி இந்த கள்ளிக்காட்டு மக்களை எல்லாம் விவசாயம் செய்து நாட்டு மக்களை பசி இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் பட்டினி இல்லாமல் என்னால் காப்பாற்ற முடியும்.
ஓஹோ, யாரு இந்த ஆறுநூறு குடும்ப மக்களையும் விவசாயம் என் மக்களை மம்பி பிடிக்க வைக்க போறேன், கட்டமரம் பிடிக்க வைக்க போறேன், சேத்துல இறங்கி நடக்க சொல்றேன்.
என்னால் முடியும். ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமா, ஆமாப்பா. வறண்டு கிடக்கின்ற இந்த கள்ளிச்செடியெல்லாம் அடிக்கப் போகிறேன். கள்ளிச்செடியெல்லாம் அடித்து மேடு சாகுபடி ஏர் பூட்டி விவசாயம் செய்தால் ஒரு விவசாயி நினைத்தால் எப்பேற்பட்ட நிலத்திலும் உழுது விவசாயம் செய்தால் நெல்மணிகளை விளைவிக்கலாம். அப்படி நெல்மணிகளை விளைய வைத்து விளைய வைத்து நாட்டு மக்களை குறையில்லாமல் ஒரு காலத்தில் பேரு புகழோடு இந்த கள்ளிக்காட்டு மக்களை எல்லாம் நான் காப்பாற்றுவேன்.
அப்படியா? உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை மகனே.
ஏனென்றால் ஈன்ற பொழுதிலும் பெருந்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் ஒரு குழந்தை பெற்றெடுக்கின்ற போது அடைகின்ற சந்தோஷத்தை விட இப்பேற்பட்ட பிள்ளை நம் வயிற்றில் பிறக்கவில்லையே, இப்பேற்பட்ட பிள்ளையை பெற்ற தாய் இப்பேற்பட்ட தாயா இருக்கும் என்று அந்த பிள்ளையுடைய பெருமையை மற்றவர் பேசும்போது அந்த தாயின் காதிலை விழுந்து விட்டால் அப்போதுதான் பெற்ற பாசம் முழுமையாக அடையும்.
பாய்.
அதனால் என்னை பெற்ற வாக்கியம் இந்த நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுகிறேன் என்ற செய்தி உங்கள் செவிக்கு வரும்.
அப்படியா?
அதனால் உங்கள் இருவருக்கும் நீங்கள் சென்று கள்ளிக்காட்டில் உள்ள அரண்மனையை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சரி.
நானும் சங்கிலியும் சேர்ந்து நாட்டு மக்களை பார்த்துக் கொள்கிறோம்.
கள்ளிக்காத்தான் நன் செய் புன் செய், அப்படி இரு வகைகளாக பிரித்து ஏக்கருக்கு ஒரு கள்ளி சென்ற கள்ளி செடியை நட்டு ஒரு குடும்பமாக நீங்கள் பாவித்து வர வேண்டும்.
அப்படியப்பா.
அப்படியா?
இனி முதற்கொண்டு இந்த அறுநூறு குடும்பங்களை காப்பாற்றுவது உன்னுடைய பொறுப்பு.
ஆமாங்க ஐயா.
ஏய், எல்லா இடத்துலயும் என் பையனை கொண்டு போய் சாவடிச்சுனா என் மகனை கொண்டு கொடு.
இல்லைங்க, ஒரே அந்த குடும்ப கிணத்துல தள்ளிடுறாங்க.
இதோ விவசாயம் செய்ய தெரியாத கை, அந்த கையை பதமாக பாவித்து மக்களுக்கு நன்மை சேர்த்து எனக்கு என்ன தெரியுமா, ஆறுநூறு குடும்பங்கள் சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமாங்க, சரிங்க. ஆ ஆமா, ஆறு குடும்பம் சந்தோஷம் தான் போதும்.
அம்மா, அப்பா, நீங்கள் சிறு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
கங்கரை படிச்சுக்கணுமா?
ஏங்க நீங்க நீங்க போய் ரெண்டு பேரும் போய் எப்படின்னா தூங்குங்க போங்க.
நீங்க பார்த்து பத்திரமா இருப்பா. டேய் டேய், இங்க பாருடா, என்னுடைய மகனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
சரி, அவங்க என்ன தெரியாதா?
அவனை பார்த்து பத்திரமா.
எதுவுமே தெரியாதுடா.
இனிமே நான்
வாயில வாயில வெள்ளம் வச்சா கூட கடிக்க தெரியாது.
படிக்கிறத இனிமே பீடி சிகரெட்டு ஆறு.
புகை நமக்கு பகை, குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் தெரியுமா?
பப்பா சொல்றாரு பத்தியா, அவர் தான் புலவர். அவர் அப்படியே சரக்கு ஊத்துனாருன்னா அப்படியே தூத்து மாதிரி ஊத்திடுவாரு.
குணதேவி
ஏய், பார்த்து பத்திரமா.
டேய்,
இனிமே நாலுல இருந்து இந்த வேஷம் நான் ஆட போறேன்பா.
ஏன் என்ன?
நாலு இடி எடுத்து அடிச்சு நடக்கிறது. அதெல்லாம் இதால போய் வேஷம் சட்டை போய் பாட்டு தூங்க போறாங்க. நம்ம ஏன்?
ஏய், யாராருக்கு என்னென்ன கொடுக்கணும் ஆண்டவனுக்கு தெரியும்.
ஆமாங்க, அதான் மொத்தத்தையும் கொடுத்துங்கிறாங்க ஐயா.
அதனால நீ இப்போதே சென்று நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தட்டு வரப்பட வேண்டும். எப்படி போடுவ?
அதாவது அதாவது ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், பெத்தநாயகத்துடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன், ஆஹ் என்ன தாத்தா, கள்ளி காத்தா இந்த கள்ளி செடிகளை வெட்டி விவசாயம் செய்ய இருப்பதால் ஒரு பொதுமக்கள் அனைவரும் அவங்க சாமான கையில பிடிச்சிடுவாங்க.
ஏன் நான் கட்டில் பீரவா இந்த கையில் சாம முடிச்சா ஏண்டா இந்த மம்பி கத்தி கடவரும் மாயில வரல,
அதாங்க மம்டி கட்ட மம்டி கட்ட பாருங்க சொன்ன நேரம் ஆயிடும்.
நேரமாயிடும்.
அவங்க சாமான ஏத்துவாங்க.
நாட்டு மக்கள் எல்லோரும் எறும்போல் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க, ஆமா,
எறும்பு எப்படி போவோம்? ஒன்றை பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும்.
ஆமா, வந்து போவோம்.
அது போன்று எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
இத்தனை ஆண்டு காலம் என் தந்தையோடு இருந்தா அல்லவா?
ஆமாங்க, எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும் சத்தியமா.
உனக்கு எல்லாம் தெரியுமா? உனக்கு எல்லாம் தெரியும். எப்படி சொல்ற? எப்படி சொல்ற?
ஏங்க இப்பெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஏரி வேலை விட்டுக்கிறாங்க.
சில காலம் கழித்து
ஆமா, ஏரி வேலை இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும், இந்த மாதிரி என்னுடைய தாய் குலத்துக்கு மட்டும் நாடகம் முடிஞ்ச உடனே, காலையில நாடகம் முடிஞ்ச உடனே இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் ரெண்டு பொருள் கொடுத்துட்டு போறாங்கிறேன்.
காலையில நீ என்ன கீழே வார்டு மெம்பரா, இல்ல தலைவரா, இல்ல கவுன்சிலரா, இல்ல மாவட்ட கவுன்சிலரா, இல்ல எம்எல்ஏவா, இல்ல எம்பி, இல்ல தளபதி ஸ்டாலின்?
ஏங்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்ம எது வேணாலும் ஆகலாம். மக்கள் நினைச்சால் கோபுரத்துல ஏற்கலாம், மக்கள் நினைச்சால் குப்பை மேட்டிலையும் இறக்கலாம்.
இந்த நாட்டுல கிடைக்காத பொருள், இந்த கீழாநூறு கிடைக்காத பொருள் ரெண்டு பொருள் நாட்டு மக்கள் என்ன கொடுக்க போறேன்?
ஆமா, ஆஹ் நூறு நல்ல எண்ணெய் ஒரு நாட்டுக்கோழி முட்டியும்.
நூறு நல்ல நீ நாட்டுக்கு மூட்டை ஆறுநூறுல இருந்து உங்களுக்கு யார் சொன்னாங்க? நீ யார் கொடுக்குறாங்க?
ஏன்னா இந்த ஏரி வேலையில மம்டி கொத்தி பாண்டு தூக்குறாங்க பாரு மண்ணு, அதை தூக்கி கொட்டாங்கல்ல, அதுல மூச்சு பிடிச்சிக்கும், உடம்பு கை கால் வலி இருக்கும்.
ஆனா நாட்டுக்கோழி முட்டை நல்லெண்ணெய் குடிச்சா
நல்லா உடம்பு நல்லா வலுவா வேணும். ஏரி ஏரி வேலை மண்ணு, அந்த மண்ணு அப்படியே தூக்கி கலாசலாம்.
என்ன மாதிரி
பாண்டு நடுமத்தில் ஓச்சு அப்படியே தூத்த போட்டு உக்காந்துருக்க. இங்க பாண்டே ஓஞ்சிரும் பழுது.
அது யார் தெரியுமாடா?
யாரு
சென்ட்ரிங் மேஸ்திரி அவங்க பொண்டாட்டி.
சட்டி? ஓ சட்டி மேஸ்திரியா?
அது மட்டும் கிடையாது, டேய் அது மட்டும் இல்ல, அவங்க கூட ஒரு கொத்தனார் வேலை செய்யறாரு.
ஆ கொத்த பத்திர வேலை செய்யறாரு. அண்ணனை பார்த்து வச்சுக்க, பத்திர வேலை பத்திர வேலை செய்யறாராம்.
அதனால ஒரு கட்டளை இடுவதை விட களத்தில் இறங்கி எல்லோரும் வேலை செய்ய வேண்டும்.
ஆ ஆமா ஆ இரு. ஆ
நாட்டு மக்கள் வேலை செய்வது போலவே நாம் இருவரும் வேலை செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா அந்த மரத்துல
அதனால பேச்சோடு இருந்தால் வேலை ஆகாது.
வேலை ஆகாது.
நம்முடைய தமிழருடைய பரம்பரை எல்லாத்துக்கும் பாட்டு இருக்குது.
ஆமாங்க.
பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாவற்றுக்கும் பாட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமாங்க.
பிறந்தவனும் பாடுவது தாலாட்டு, இறந்தவனும் பாடுவது ஒப்பாரி.
தாலாட்டு ஒப்பாரி.
அப்படி தாலாட்டில் ஆரம்பித்து ஒப்பாரி முடிகின்ற வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை.
ஆமா ஆமா
அதனால இப்படி செய்கின்ற இந்த வேலைக்கு பாட்டு பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு செய்ய வேண்டும்.
ஆமா செய்ய வேண்டும்.
அப்பதான் களைப்பு தெரியாது.
ஆமாங்க. களைப்பு தெரியாது. ஆமா.
கீழே கீழே
உக்காரு உக்காரு.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள்,
வாலே
நமது என்று சிந்து பாடுங்கள்.
ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள்.
ஏன்னா போனா மணியா.
அண்ணா சொன்னபடி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்னபடி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மறந்த முகத்தை பார்க்கும் போது துன்பம்.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது துன்பம். பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை. சுயநலமே இல்லை என்றால் அமைதி என்று இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் விழுந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே. பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே. பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவும்.
இருக்க வேணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நல்லா இருக்க வேணும் நாடு முன்னேற.
சங்கிலி, தந்தையின் வார்த்தை கேட்டு உன்னோடு துணையோடு மூன்று புறம் சென்று கள்ளி செடியெல்லாம் வெட்டி வைத்து விட்டோம்.
ஐயா ஆமாங்க, துணையோடு ஆமா ஆமாங்க.
ஆனால் இந்த மூன்று புறத்தை பார்க்காத ஒரு அதிசயத்தை பார்த்தீங்களா?
ஆ ஆமாங்க
எல்லா இடத்தும் கள்ளி செடியாகத்தான் இருக்கிறது.
இருந்தது.
இந்த ஒரு புறம் மட்டும் கள்ளி செடி மரமாக இருக்கிறது. என்னடா காரணம்?
ஒருவேளை அந்த ஏங்க நான் என்ன சொல்றேன், இது ரொம்ப பெரிய மரமாக்குது.
நீங்களும் தெளிவா இருக்கிறது.
ஆமா, அதனால நம்ம வெட்ட பத்தியா இந்த சின்ன செடி புறாத்தி எல்லாத்தையும் அங்க போட்டு அதை அப்படியே கொளுத்திடுவோம் இல்லைன்னா.
அதானே சரியான யோசனை.
ஆமா ஆமா,
அதுக்கு முன்னாடி நான் வெட்டி ஒரு ஒரு முறை வெட்டி பார்க்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்?